அமீருக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே பணமே கிடையாது. அதுவும் யார்கிட்டயா நாலு பேர் கடன் வாங்கி வேலை பார்க்க வேண்டிய ஒரு நபருக்கு எப்படி பத்து லட்ச ரூபா வர முடியும், ஈட்ட முடியும்? மழைநீர் பிரச்சனையில வந்து மாட்டும் போது சென்னையில் இவர் வந்து பத்து லட்ச ரூபா வந்து முதலமைச்சருக்கு நிதியா கொடுக்குறார். திமுக தலைமை கழகத்தில் உள்ள முக்கியமான ஒரு ஒரு நபர் அவரெல்லாம் இதுல இருந்து பணம் வாங்கியிருக்காரு. இவருக்கு இங்கிருந்த சில அரசியல்வாதிகளுடைய பணங்களை கோடிக்கணக்கான ரூபாய்களை அயல்நாடுக்கு இவர் கொண்டு போயிருக்கிறதாகவும் ஒரு தகவல். எவனா யோகியமான் மாதிரி பேசுறானுங்களோ அவனுக்கு பின்னாடி என்ன ஒரு பின்புலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி போதை தடுப்பு குரூப்புகள்லாம் இருக்கும். இந்த அதிகாரிகளும் கூட இருக்கிற அல்லக்கையும் அழகா சிஎம் ஏமாத்துறாங்க. சிஎம்க்கு ஒன்றும் தெரியலன்னு சொன்னா இதுதான் காரணமே, எதுவுமே தெரியும். அதே மாதிரி தான் தம்பி உதயநிதி. இப்படி ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்த உடனே நீங்க ட்விட்டர் பகுதியிலேருந்து எடுத்துறீங்க, ஃபேஸ்புக்லேருந்து எடுத்துறீங்க, சோசியல் மீடியாலேருந்து எடுத்துட்டு எடுத்துட்டா நீங்க தூயவராக மாறிடுவீங்களா? சம்பவத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கைது செய்யப்பட்டால் பல அரசியல் தலைவருடைய முகத்திரைகள் வெளியே கிளியப்படும். பல அரசியல் தலைவர்கள் வெளியே மந்திரிகள் முதற்கொண்டு சொல்கிறேன் சிறைச்சாலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. Jaffer Sadiq குடும்பத்தில் இருந்து அவன் மனைவியோ அல்லது தாயாரோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் ஏபிஎஸ் கார்பரேஷன் வந்து நீங்கள் போட்டால் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா சமூக விரோத கும்பல் அவர் பின்னாடி திறந்துட்டு இருக்குன்றது எனக்கு தகவல். இவனே ஃப்ராடு பையன், இவனே வந்து திருட்டு பையன், இவனே வந்து ஒரு இந்த போதை கும்பலோட உட்காந்து சுத்திட்டு இருந்த பையன், அவன் காசை வாங்கி சாப்பிட்ட பையன், இவனே பேசுறது பாருங்க. ameer ஒரு நல்ல இயக்குனர், அவ்வளவுதான். தாண்டி தீவிரவாத கும்பலுக்கும் இந்த மாதிரி போதை வஸ்துக்குள்ள கும்பலுக்குடையும் தொடர்புல இருக்கிறான். அவனை தான் முதல்ல கைது பண்ணணும். எடுத்த உடனே பெருசா நான் வந்து இந்த சமுதாயத்தில் அப்படி பண்ணிட்டு இதை பண்ணிட்டு உன் யோகியதையை கிழிஞ்சு போய் நிற்கிதே இன்னைக்கு. அசிங்கமா இல்லை? வெளியில வான்றேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அவன் குற்றவாளின்னு சொல்றோம், அதுக்கு முன்னாடி சில வழக்குகள் இருக்கான்னு சொல்றோம், உனக்கு நெருங்கிய உறவினர் சொல்றோம். நீ அங்கெல்லாம் இல்லாம நீ ஏதோ பெரிய உலகமாக வந்து யோகியம் மாதிரி பேசுவேன். அமீர்னா அப்படி யோகியமானவரா? அண்ணாநகரில் ஒரு சம்பவம் வந்து நடக்குது. போதைப் பொருள் கும்பல், நைஜீரியன் கும்பலை பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே அந்த காவல்துறை அதிகாரியை மாத்திடுறாங்க. ஏன்டா மாத்துனீங்கன்னு அவர் சரியான விஷயத்தை சாட்டை திரும்ப வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு வரையும் அவர் த பதில் கொடுக்க முடிஞ்சுதா காவல்துறையால? ஒரு மோசம். அது வந்து அது ஏன்னு கேட்டால் ஒரு நடிகர் பட்டாளத்துக்கே அவன் தான் சப்ளை பண்றான்.
திமுகவிற்கு வந்து இது ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாமா சார்?
பயத்துன்றதை விட நம்ம ஊர்ல சின்ன பையில சொல்ல உச்சா போயிட்டான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க நம்ம ஆளுங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்ட வழக்குல முக்கிய குற்றவாளியா பார்க்கப்படுற சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி செயலாளராக இருந்த jaffer sadiq மற்றும் அவருடைய சகோதரர்கள் அவங்க கூடலாம் வந்து இப்போ ameer அவர்களுக்கு, director ameer அவர்களுக்கு வந்து உறுதியா தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
அதாவது உறுதியாக தொடர்பு இருக்குன்றதுக்கு வந்து என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த தேசிய புலனாய்வு அமைப்புகளில் சில விஷயங்களை வச்சுருக்காங்க. அதாவது என்ஐஏ, இந்த போதைப்பொருள் தடுப்பு சட்டம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ சில நேரங்களில் ஒரு பொருட்களை வாங்கும்போது அவர் உறுதுணையாகவோ இல்லை தொலைபேசியிலையோ அலைபேசியிலையோ அது ஏதோ ஒரு விதத்தில் வந்து பேசுவாங்க. குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய இந்த ameer என்பவர் அந்த போதைப் பொருள் விற்று அந்த jaffer வந்து பணம் வந்து எப்படிலாம் டிரான்சாக்ஷன் ஆச்சுன்னா அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் ஆச்சு. இவர் வந்து ஒரு படத்துக்கு டைரக்டராக வராரு. ameer எடுக்கக்கூடிய படத்தில் இவர் ஒன் ஆஃப் the share ஹோல்டராக வர்றார், அதாவது இணை தயாரிப்பாளராக போகிறார். இதில் அந்த பணம் வந்து யார் எப்படி எங்கெங்கெல்லாம் செலவு செய்யப்பட்டது அப்படின்னு ஏற்கனவே புலனாய்வு அமைப்புகள் எடுத்து வச்சுட்டாங்க. ameer வந்து படம் செஞ்சு ப க படத்தை வந்து திரைப்படம் தயாரித்து அவர் டைரக்ஷன் செஞ்சு ஒரு பதிமூணு வருஷங்கள் ஆயிடுச்சு. எந்த விதமான வருமானங்கள் அவருக்கு இல்லை. குறிப்பாக சினிமா துறையிலிருந்து எந்த வருமான நோக்கமும் கிடையாது. நான் ameer அவர்களுக்கு நல்ல இயக்குனராக சந்திச்சிருக்கிறேன், இயக்குனராக பார்த்துருக்கிறேன். ஒரு நல்ல நம்ம மக்கள்கிட்ட அறியப்பட்ட விஷயங்கள்னா ஏதாவது தமிழகத்திலேயோ அல்லது வந்து தேசத்திலேயோ இந்த இந்திய தேசத்திலேயோ ஏதோ ஒரு விதமான மக்களுக்கு எதிராக செயல்பட்டால் உடனடியாக தன்னுடைய குரலை அப்படியே உயர்த்தி கம்பீரமாக பேசுவார். அதுதான் மக்கள் அறியப்பட்ட ஒரு ஆளாக இருக்காங்க. குறிப்பாக அவர் வந்து இந்த சினிமா துறைக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய நட்டங்களை அவர் அடைஞ்சிருக்கிறார். ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் கிடையாது, கோடிக்கணக்கான ரூபா நட்டத்தை அடைஞ்சிருக்கிறார். அவரை நம்பி நண்பர்கள் நிறைய பேர் பணம் கொடுத்து இழந்திருக்கிறாங்க. இது சினிமா பார்ட். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பதிமூணு வருஷம் அவர் சினிமா இல்லைன்னு ஒன்று பேசிக்காகவே அவர் வந்து ஒரு நடுத்தர வசதி வாய்ப்பு உள்ள குடும்பத்தை பிறந்தவர். மதுரையில் நான் அந்த வீடு பக்கம்லாம் போயிருக்கேன். அரிசி மண்டி தெருன்னு சொல்லுவாங்க, அந்த பக்கத்தில் தான் அவருடைய வீடு. ஒரு ஒரு நடுத்தலை நடுத்தரமான குடும்பத்தை பிறந்தவர். இவருக்கு வந்து அமீரை பொறுத்த வரையும் இந்த போதை தடுப்பு இந்த போதைப் பொருள் விற்கக்கூடிய இந்த நபர்கள் மீது jaffer jaffer Sadiq, அவருடைய தம்பி, அவருடைய இன்னொரு மருமகன்.
Jaffer sir
இவர் எங்கன்னா இவர் ஒன்றும் பெரிய பாரம்பரியமுள்ள குடும்பத்திலேருந்து பிறந்தவர் கிடையாது. அவரும் ஒரு சிறிய ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்து இந்த ameer அவருடைய தந்தையாரும் இந்த jaffer சாதிக்குடைய தந்தையாரும் நெருங்கிய உணவு உறவினர்கள். இவர் மதுரை, அவர் ராம்நாடு, பக்கத்து பக்கத்தில் தான் உறவு உறவுக்காரர்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த jaffer sadiq வந்து போதை தடுப்பு பொருட்களை அவர் கடத்தி வந்ததை விமானத்தை அவர் கைது பண்ணுறாங்க. அதே நேரத்தில் மும்பையிலையும் அவருடைய சகோதரர் கைது செய்யப்படுறார். இது பத்திரிகை பதினேழுலேயே பத்திரிகையில் இது பிரபலமாக அந்த காலகட்டத்தில்.
இரண்டாயிரத்தி பதினேழுலயே
ஏன்னா நீங்கள் ஏர்போர்ட்டில் நீங்கள் கைது செய்யப்பட்ட நீங்கள் தங்கம் கடத்தி வர்றதில் ஆரம்பித்து போதைப் பொருள் கடத்தி வர ஆரம்பித்து வெவ்வேறு விதமான சாதனங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்றுன்னா கடல் உயிர் வாழ இனங்களை கூட நீங்கள் கடத்திட்டு போக முடியாது. நீங்கள் சட்டத்தில் அந்த மாதிரி தான் இடம் இருக்குது. இது இன்றைக்கோ நேற்றைக்கோ ஆரம்பிக்கப்பட்ட விஷயம் இல்லை. இவர் நெருங்கிய நண்பர், நெருங்கிய உறவினர், இவங்களுக்குள்ளவே இது போன்ற சம்பவங்கள் வந்து நடந்தும் அவருக்கு தெரிந்தும் இவர் வந்து உடன்பட்டு அந்த பணத்தை தான் இவங்க வந்து இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு இவங்க சினிமாவுக்கு பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் ஒரு ஒரு இடத்துல நீங்கள் பொருளை திருட்டு வர்றீங்க, திருட்டு வந்து அதை எங்கேயாவது விற்பனை செய்கிறீங்க. அந்த திருட்டு பொருளை வாங்கினாலும் அது குற்றவாளி தான். சாதாரண ஒரு சின்ன வேலைக்கே இது குற்றத்தை நிரூபிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதுவும் இந்த நாட்டையே, இந்த நாட்டை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே ஒரு பாதுகாப்பு, அதாவது மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிட்ற ஒரு இதுதான் போதைப் பொருள். நீங்கள் ஏதோ பிராந்தி, விஸ்கி, சாராயம் அப்படின்னு கடந்து போயிட முடியாது. இது ஒரு மனித உயிர்களையே வந்து உருக்கி இந்த உலகமே வந்து இந்த போதைக்கு அடிமாகக்கூடிய அளவுக்கு இந்த தேச விரோத கும்பல் செயல்படுது. இந்த பணத்தை ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல், நான் சொல்கிறது ரொம்ப குறைவான காசு, இதற்கு மேற்கொண்டு அவர்கள் வந்து சம்பாரிச்ச காசுகள் இருக்குது. அது எங்கெங்கெல்லாம் டிரான்சாக்ஷன் ஆச்சு, இவர்கள் இந்த அவருடைய அமைப்பு திமுக இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு,
சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி.
அயலக அணினா என்ன? அயலக அணி என்பது புதுசாக ஒன்றும் உருவாக்கப்பட்ட பேர் இல்லை. அயல்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாத்துக்குமே இவர்கள் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி எம்எம் அபுபக்கர்னு நினைக்கிற அந்த தலைவர், அவருடைய ஃபார்முலா தான் அவர் வராரு. இவங்கெல்லாம் வந்து இந்த குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஹவாலான்னு சொல்லுவாங்க இல்லையா, உண்டியல்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்டியல் பணம் ஹவாலம். அதாவது என்னென்னா, வெளிநாட்டு வேலை செய்வாங்க இங்கே நம்ம ஊருக்காரன், அங்கேருந்து அவங்க சரியான பணத்தை வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணால் அது பிடிமானம், அதெல்லாம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த உண்டியல் முறையில் இவங்கெல்லாம் வந்து பணத்தை போடுவாங்க. இது ஒரு விதமான சட்டவிரோதமான இதுதான். ஏதோ அன்றாடம் இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கும் இங்கே அங்கே போய் வேலை செய்வான். யாரோ ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அல்லது வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா இங்கே என்ன வேலை செய்ய முடியுமோ அதுலேருந்து அவங்க பணத்தை வந்து நேரடியாக கொள்முதல் பண்ண முடியாது. அங்கே பிடிமானங்களும் ஒன்று இருக்கும். அதெல்லாம் பார்த்து தான் இந்த உண்டியலில் ஒரு சிறு தொகையை அவங்க பிடிச்சு கொடுத்துருப்பாங்க. அங்கே பணத்தை கொடுத்தா இங்கே வந்து சேர்ந்துடும். இது நீங்கள் வந்து பல திரைப்படங்கள்லேயே அதை பார்த்துருப்பீங்க. அதை கூட ஒரு அது சட்டவிரோதமாக செயலாக இருந்தாலும் அதை கூட ஒரு சில விஷயங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா பெரிய பணக்காரனை சம்ப காசு இல்லை, ஆனால் கோடிக்கணக்கில் இதை வச்சு டிரான்சாக்ஷன் பண்ணுற ஆள்லாம் இருக்கலாம். இவருக்கு இங்கிருந்த சில அரசியல்வாதிகளுடைய பணங்களை கோடிக்கணக்கான ரூபாய்களை அயல்நாடுக்கு இவர் கொண்டு போயிருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ரெண்டாவது, அமீருடைய மேட்டரில் பார்த்தீங்கன்னா அமீருக்கு வந்து எந்த விதமான வருமானம் இல்லாமல் இப்போ அந்த மழைநீர் பிரச்சனையில் வந்து மாட்டும் போது சென்னையில் இவர் வந்து பத்து லட்சம் ரூபா வந்து முதலமைச்சருக்கு நிதியாக கொடுக்குறாரு. உண்மையாகவே அமீருக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே பணமே கிடையாது. அதுவும் யார்கிட்டயா நாலு பேர் கடன் வாங்கி வேலை பார்க்க வேண்டிய ஒரு நபருக்கு எப்படி பத்து லட்ச ரூபா வர முடியும், ஈட்ட முடியும்? அவர் ஏற்கனவே பணம் இல்லாமல் இருக்காரு.
அப்ப இந்த பின்னணியில வந்து jaffer sadiq வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
jaffer Sadiq இல்லை பாஸே நான் இவரு தான் சொல்றேன். அவர் ஜாப் நாங்க jaffer சாதிக்ன்றவன் ஒரு சர்வ சாதாரணமா நினைச்சு கடந்து போற ஆள் கிடையாது. அவனுக்கே பாஸா இருந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? அமீரை விசாரிக்கணும்னு சொல்ல வரேன். பணமே இல்லைங்க ஒருத்தங்கிட்ட பத்து லட்ச ரூபா கொடுக்குறான். அந்த பத்து லட்சம் எங்கேருந்து வந்துச்சு? யார் மூலியமா வந்துச்சு? நீங்க நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேற்கொண்டு நீங்க வந்து டிரான்சாக்ஷனை அக்கௌண்ட்ல தான் நீங்க கொடுக்கணும். செக்கோ ஆறு இது அக்கௌண்ட்ல தான் நீங்க டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்.
பத்து லட்ச ரூபாய்க்கு ஒருத்தன் டிடி எடுத்து தரான் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு. முதலமைச்சர் நீங்கள் அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தெரியும், புரியுதுங்களா? அந்த புகைப்படத்தை பார்த்தா தெரியும். அவர் பேங்க் பேலன்ஸில் என்ன அந்த குரூப் எல்லாம் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் வந்து இந்த இல்லீகலான ஆக்டிவிட்டியில் வரக்கூடிய பணத்தை எல்லாம் இவரும் அதில் தந்துறார். இன்னொன்று என்னங்க, ஒரே ஒரு பணத்தை ஒரு ஒரு படத்துக்கு அவர் ப்ரொடியூஸ் பண்ணார். இப்போ வரவன் பணம் எடுத்து வரவன் வந்து அவன் பேர் என்ன, அவன் அப்பன் பேர் என்ன, அவன் ஊர் என்ன, எவ்வளோ சம்பாதனை வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு கேட்க முடியுமான்னு ஒரு கேள்வியை உங்களுக்கு எழும்பலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே இவன் அக்யூஸ்டுன்னு தெரியும், உன் சொந்தக்காரன் ஊர்க்காரன் எல்லாமே நடக்குதுன்னு தெரியும். தெரிஞ்சு அவனோட நீ வந்து அவனுடைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பணம் எல்லாம் உங்ககிட்ட டிரான்சாக்ஷன் ஆகுதுன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அவர் மறுக்கட்டும், மறுத்தால் நான் சொல்கிறேன், நீ உன்னை விசாரிக்கப்படணும்.
ஊடக வாயிலாதான் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு சார்.
நீங்கள் இதே ஊடகம் ரெண்டாயிரத்தி பதினேழு அவருக்கு தெரியுன்ற நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இதே போ இந்த ப்ரௌன் சுகரா அந்த அபின்ல அந்த அந்த பொருட்கள் எல்லாம் ஏர்போர்ட்டில், சென்னை ஏர்போர்ட்டில் அவனை பிடிச்சாங்க இல்லையா சுங்கத்துறையிலேருந்து. அப்போ இவன் பேப்பரில் வந்து தானே உங்ககிட்டயே டிஸ்கஷன் இருக்குல்ல, உங்ககிட்டயே நீ வந்து உங்க கூட அவனோட உறவுக்காரன்னு தெரியும், ஊருக்கே தெரியும், ஃபோட்டோ போட்டு போட்டிருக்கானுங்க. அப்போ அவனோட நீ தொடர்பு வச்சிருக்கிறன்னா நீ தொடர்பு மட்டும் வைத்தில்லை, தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப், நீ பங்குதாரராக இருக்கிற. அப்போது உனக்கு எல்லா விதமான தேவை என்னன்னு கேட்டால் நீ வெளியில பேசும்போது நான் இந்த சமுதாயத்துக்காக உழைக்க வந்ததுக்கு மறுபிறவி மாதிரி பேசுவேன், ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் பார்ப்பேன். இப்போ இவனுங்கெல்லாம் என்ன நினை தெரியுது, இவனுங்க பே எவெல்லாம் யோகியமான்னு மாதிரி பேசுகிறானுங்களோ அவனுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு பின்புலம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி போதை தடுப்பு குரூப்புகள்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லீகலான பணத்தை வாங்கி சம்பாரித்து இவங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. இது ஏதோ போதை தடுப்பு பொருள் நம்ம ஏதோ ஒருத்தன் பாதிச்சுன்னு சொல்ல போயிட முடியாது, கடந்து போக முடியாது. இது அத்தனை காசுகளும் சட்டபூர்வமான காசு அல்ல, சட்ட விரோதமான செயல்பாடுகள், பரிமாற்றம் காசு. இது எல்லாமே தேச விரோத செயல்பாடுகளுக்கு இந்த பணம் வந்து வேலை செய்யுது, தீவிரவாத கும்பலுக்கு இது துணை போகுது அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ jaffer sadiq அவருடைய விவகாரத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரோட போஸ்ட் எல்லாம் வந்து அதிவேகமா வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் அவர் உடனடியா வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன சார்?
கட்சியை விட்டு பதவி நீக்கம் அல்ல, கட்சி அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் நிரந்தரமாக. மூன்றாம் தர பேச்சாளராக ஒருத்தர் இருப்பார் இல்லையா, சிவாஜி ஒருத்தர் பேசுவார், இந்த செய்தி சாதிக்கு அவங்கெல்லாம் டெம்பரவரியாக தான் அவங்கள கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இவர்களை உடனடியாக ஏன் நிரந்தரமாக வந்து கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்குறீங்க? அப்போது அந்த சட்டவிரோதமான செயல்பாடுக்கான பணம் எல்லாம் உங்ககிட்டயும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்ததா எது இல்லை, தமிழ்நாடு செய்தித்துறையிலேருந்து வந்த செய்திகளை தான் நீங்கள் நீக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு சட்டவிரோதமான கும்பல் இரண்டாயிரத்தி நீங்கள் வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு அமைச்சர், தம்பி உதயநிதியை பொறுத்தவரையும் ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் உள்ள ஆட்கள், ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், கண்ணப்பன் ஒரு நபர் ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் வந்து அவர் வந்து உலகக்கோப்பை வாங்கின மாதிரி காமிச்சு ஒரு மாற்றுத்திறனாளிக்கான அமைப்பு நினச்சி வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு வந்தால் அவனுக்கு பாஸ்போர்ட்டே கிடையாது. இந்த க கண்ணப்பன் அமைச்சருக்கும் தெரியும். கூட்டு போய் சி சிஎம்கிட்டையும் மகன் அவர் மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்டையும் காமிச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவனை பெருசாக பிரபலமாக்கி காமிச்சு வச்சுருந்தீங்க. அவன் எவ்வளோ பெரிய மோசமான ஆளுன்னு அப்புறம் வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அவனுக்கு பாஸ்போர்ட்டே கிடையாதுன்ட்டு. அப்படியாப்பட்ட ஒரு நபரை மறுபடியும் இதே கண்ணப்பன் சில நேரங்களில் இந்த மாதிரியான சீட்டிங் வேலையை கரெக்டாக பண்ணுறாருன்றதான் என்னுடைய கருத்து. என்னென்னா, அவருக்கு ராமநாதபுரத்தை சார்ந்தவர் யார்? நம்ம கண்ணப்பன். அந்த போதை தடுப்பு குற்றவாளி ராமநாதபுரத்தை சார்ந்தவர். அவன் இங்கே மட்டும் இல்லை, ஒம்பது அமைச்சருடன் வந்து தொடர்பில் இருக்கிறான்
ஒன்பது அமைச்சர்களோட.
தொடர்பில் இருக்கிறான். நான்கு குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இரண்டு எம்எல்ஏவுடன் தொடர்பில் இருக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் திமுக தலைமை கழகத்தில் இருக்க முக்கியமான ஒரு ஒரு நபர், அவர் பேர் நான் ஏன் பின்னாடி சொல்லணும்னு நான் சொல்கிறேன், அவரெல்லாம் இதுலேருந்து பணம் வாங்கியிருக்கார். அவர் தலைமை நிலையத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஒரு வாரியத்தில் இருக்கிறாருன்னு தகவல். ஓகேங்களா? அவரெல்லாம் பணம் வாங்கியிருக்காரு. நீங்கள் எக்ஸாம்பிள் விஷயம் சொல்கிறேன். வடிகர் வடிவேல் இருக்கார்ல, நடிகர் வடிவேலு வந்து என்னைக்காவது வந்து பத்து ரூபாய் எனக்காக கொடுத்ததா சொல்லி செய்திகளை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மழைநீர் பாதிப்பில் ஏற்பட்ட விஷயத்துக்கு பத்து லட்ச ரூபாய் நிதி கொடுக்கப்பட்டதாக வடிவேல் கொடுத்ததாக சிஎம்ஐ பார்த்து கொடுக்குறார். முதலமைச்சர் நிதி என்பது சர்வ சாதாரணமாக செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது அந்த பணமே அவரால் கொடுக்கப்பட்ட பணம், அவர் ஒரிஜினல் அவர் சொந்த பணம் கிடையாது. வடிவேலு வடிவேலு அடுத்த வீட்டை பிச்சை எடுத்த பிச்சை எடுக்கிறவங்களோட பிடுங்கி தின்னக்கூடிய ஆள் தான் வடிவேலு. அப்படியாப்பட்ட நபர் பத்து லட்ச ரூபா ஒருத்தன் கொடுக்குறான்னா அதுக்கு ஒருத்தன் துணை போகிறான். இந்த நடிகரெல்லாம் என் கூட தான் இருக்கிறாங்கன்னு ஒரு செட்டப் பண்ணி தலைமை நிலையத்தில் இருக்க ஒரு ஆள் அவன் வந்து சிஎம்கிட்ட ஏம் அதாவது சிஎம்ஐ நல்லா ஏமாற்ற கற்றுக்கிட்டானுங்க. இந்த அதிகாரிகளும் கூட இருக்கிற அல்லக்கைகளும் அழகாக சிஎம் ஏமாத்துறானுங்க. சிஎம்க்கு ஒன்றும் தெரியலன்னு சொன்னால் இதுதான் காரணமே, எதையுமே தெரியாமல். அதே மாதிரி தான் தம்பி உதயநிதியும் வெளி உலகத்தில் ஏற்கனவே ஒருத்தன் தப்பாக கொண்டு வந்து விற்க வச்சிருக்கான். அவன் கூட போய் நீங்கள் பணம் வாங்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அவனோட ட்ராவல் பண்ணுறீங்க. இப்போ என்ன தகவல் வெளியே வருதுன்னா, தம்பியுடைய சம்பாரிச்ச பணங்களோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பணங்களோ எல்லாமே இவன் மூலியமாக தான் டிரான்சாக்ஷன் ஆகி வெளிநாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த இப்போ பரவலாக ஊடகங்களில் வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக நான் சொல்கிறேன், அப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருந்தால் தமிழ்நாடு போலீஸுக்கு தெரிய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்காது. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அவன் வந்து ஷூட்டிங்கில் நடக்காது. அமீருடைய படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு குசால்தாசன் கார்டனில். நடந்துட்டு இருக்கும்போது குசால்தாசன் கார்டனில் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் வெளியில் வந்த உடனே அவன் நடிகன் ஓடி போயிடுறான். தம்பி தம்பி ஓடுறான். இங்கே தான் சாந்தோமு. சாந்தோம்லேருந்து அவன் குடும்பமே மூணு மாடி அடுக்கு மாடி கட்டிக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து அவன் குடும்பமே வெளியேறுது. இந்த குற்றவாளிகள் எல்லாமே சென்னை மாவட்டத்துக்கு மூன்றாவது கண்ணுன்னு ஒன்று வச்சுருக்கோம். எது? சிசிடிவி ஃபுட்டேஜ்னு. அவ்வளோ ஈஸியாக அவனை தேட முடியாது. ஒரு சாதாரண வந்து தமிழ்நாடு போலீஸில் இங்கே சென்னை மாநகரத்தில் எல்லாரும் வந்து வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செயின் பறிப்பு சம்பவத்தில் உடனடியாக உங்களை வந்து பிடிச்சிடறான். ஒன் ஹவரில், அஞ்சு மணி நேரத்தில், நாலு மணி நேரத்தில், இல்லை ஒரு ஒரு நாட்கள்லையோ ரெண்டு நாட்கள்லையோ பிடிக்க முடியல. நீங்கள் இப்படி ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்த உடனே நீங்கள் ட்விட்டர் பகுதியிலேருந்து எடுத்துறீங்க, ஃபேஸ்புக்லேருந்து எடுத்துறீங்க, சோஷியல் மீடியாலேருந்து எடுத்துட்டு எடுத்துட்டா நீங்கள் தூயவராக மாறிடுவீங்களா? கிடையாது. நான் இப்பவும் சொல்கிறேன், இதில் பெரிய அரசியல் தலைவர்கள் மாற்றுவதற்கான நிறைய விஷயங்கள் இதில் அமைஞ்சிருக்கு. அதுதான் ஏற்கனவே மத்திய உளவு அமைப்புகளும் ரொம்ப மோசமாக செயல்படப்படுறது. இந்த தேர்தல் நேரங்களில் இது தமிழக அரசுக்கே ஒரு களங்கத்தை விளைவிக்குதா இல்லையோ தெரியாது, மிகப்பெரிய பேராபத்தை உருவாக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
சார், இதற்கு பின்னணியில இவர்களையும் தாண்டி வேற ஒரு கும்பல் ஏதாவது செயல்படுதா சார்?
குறிப்பாக சொன்னால் நான் சொன்ன சொல்ல திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சில முக்கிய புள்ளிகள் இவங்க பின்னாடி இருக்கிறாங்க. அவர்களால் வந்து என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம இப்போ வெளிப்படுத்திட்டா உண்மையான குற்றவாளிகள் தப்பிக்கப்படலாம். ஆனால் இது வந்து ச சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் இல்லை. உடனடியாகவே அந்த சம்மந்தப்பட்ட துறை, அந்த நார்காட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டு இங்கே கள ஃபுல்லாக வந்து தடவிட்டான். ஆள் இடத்துல பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட் எல்லாத்தையுமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே இவங்க வெளில போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சம்பவத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது கைது செய்யப்பட்டால் பல அரசியல் தலைவருடைய முகத்திரைகள் வெளியே கிளிப்படும். பல அரசியல் தலைவர்கள் வெளியே ஜ மந்திரிகள் முதற்கொண்டு சொல்கிறேன், சிறைச்சாலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே மத்திய அரசு இவங்களை கண்கொத்தி பாம்பு போல் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து முக்கிய புள்ளிகள் எனக்கு என்னமோ ஒரு விஷயம் என்னென்னா, அந்த குடும்பத்தில் அந்த ஜா jaffer sadiq குடும்பத்தில் இருந்து அவன் மனைவியோ அல்லது தாயாரோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஏபிஎஸ் கார்பரேஷன் வந்து நீங்கள் போட்டால் மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா சமூக விரோத கும்பல் அவர் பின்னாடி திறந்துட்டு இருக்குன்றது எனக்கு தகவல். குறிப்பாக அவர் அவரை வந்து அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழ்நிலையை ஏற்படுத்திடுவாங்க. சில அரசியல் கும்பல்களும் சமூக விரோத கும்பலும் இருக்கின்றது. இன்னைக்கு எழுதி வச்சுக்கிங்க, இரண்டு நாளில் பிடிபடலைன்னா அவர் வேறொரு கோணத்தில் பார்க்கப்படலாம்ன்றது தான் எனக்கு கிடைச்ச தகவல்.
ஆமா சார், பொதுவாகவே ஒரு சின்ன தகவல் கசிஞ்சாலும் கூட ஆஹ் ஒரு கட்சிக்கே ஆபத்துன்னு வரும்பொழுது அவரை எப்படியெல்லாம் பேச விடாம இருக்கலாம் அப்படின்னு தான் பண்ணுவாங்க.
நீங்கள் முன்னாடி சில வரலாறுகள்னு உண்டு.
அதற்கு
சாதிக் பாஷான்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ஆமா சார், அவரை போலதான் இவரும் கொலை செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு தகவல்
இருக்கலாம், நடக்கலாம், நடக்காம போயிடலாம், தப்பு இல்லை, அவனை காப்பாற்றப்படுறது இல்லை. ஏன்னா யாருக்காவது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கிடுச்சுன்னா, அர அரசியல் ஒரு ஒரு அரசாங்கத்துக்கே ஒரு பெரிய பாதிப்பு உருவாக்குச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதையெல்லாம் வரலாறுகள் அந்த மாதிரி செய்யப்பட்டிருக்குது, பார்த்துருக்கோம் நம்ம முன்னாடி. ஸோ இதெல்லாம் உளவு மத்திய உளவு பிரிவுகள் மிக மோசமான இந்த தீவிரவாத கும்பல்கள் எல்லாத்தையுமே கண்காணிச்சிட்டு இருக்காங்க. உறுதியாக ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கதை தான் வெளியே வரும்னு நான் நினைக்கிறேன்.
அதை உறுதியா சொல்ல வரீங்க?
உறுதின்றதை விட நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்கணும், இப்பயாவது அவனை காப்பாற்றுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். ஏன்னா காப்பாற்ற எந்த இடத்துல நீங்கள் சமூக விரோத கும்பல்கிட்ட போய் நீங்கள் காப்பாற்ற முடியுமா? காவல்துறையே சில அதிகாரிகள் அதோட கூட இருந்திருக்கான்னு ஃபோட்டோவோட போடுறாங்கல்ல ஊடகத்தில். அப்போ நீ யார் எதுன்னே தெரியாமல் எவன் வந்தாலும் துட்டு கொடுத்தா வாங்கி வச்சுக்கிறதுக்கு அவன்கிட்ட சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கும் என்ன நடக்குது இங்கே? யார் இவனுங்கெல்லாம்? ஒரு காவல்துறையில் ஒரு இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு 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 காவல்துறை அதிகாரியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்குறோம் ஒரு இடத்துல. அங்கே பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க ஒரு ஆளை பார்க்கறதுக்கு. என்னென்னா பொதுமக்கள் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து ஒரு அதிகாரியை மூவ் பண்ண முடியல, கீழே இருக்கிற ஆளை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படியேப்பட்ட இடத்துல ஒரு ஒரு பெரிய இடத்துல இருக்கிற பெரிய இடங்கள்ல நீ வந்து உட்காந்துருக்க ஒரு டிஜிபி ரேங்க்கில் ஒரு பெரிய போதை போஸ்ட் பொருளில் ஒருத்தன் மிகப்பெரிய வியாபாரம் ரெண்டாயிரம் கோடி ரூபா வந்து சாதாரண ரா மெட்டீரியலே வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறான். அவன் மூணு படம் எடுக்கிறான். அந்த படத்தில் வந்து முக்கிய பிரமுகர்களான தம்பி உதயநிதியுடைய மனைவி கிருத்திகா அவர்கள் வந்து ஒரு இது கலந்துக்கிறாங்க ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில். அதுக்கு டிரான்சாக்ஷன் சில அமௌண்ட்டுகள் டிரான்சாக்ஷன் ஆனதாக சொல்கிறான், ட்ரஸ்ட்டுக்கானதாக சொல்கிறான் தகவலை. இப்படி பல்வேறு விதம் இதே மாதிரி தம்பி உதயநிதி சொன்ன பிறகு கட்சிக்கு நிதி கொடுக்கப்பட்டதாக சொல்கிறான். இப்போது சமூக விரோத கும்பலான இந்த தேச விரோத கும்பல்லாம் பணம் சம்பாதிக்கணும் இப்படி இல்லீகலாக சம்பாரிச்சது வந்து அது அரசியல் கட்சி கொடுத்தாலும் அதுவும் தப்பு தப்பு தானே, அஃபென்ஸ் அஃபென்ஸ் தானே இவனுக்கு.
அதான் சார், ameer அவர்களே கூட இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்ற மாதிரியும் குரல் கொடுத்திருக்கிறாரு. ஐ மீன் பதிவுல சொல்லியிருக்கிறாரே சார்.
ஏங்க அப்போ இவனே ஃப்ராடு பையன், இவனே வந்து திருட்டு பையன், இவனே வந்து ஒரு இந்த போதை கும்பலோட உட்காந்து சுத்திட்டு இருந்த பையன், அவன் காசை வாங்கி சாப்பிட்ட பையன், இவனே பேசுறது பாருங்க. ameer ஒரு நல்ல இயக்குனர், அவ்வளவுதான். அதை தாண்டி தீவிரவாத கும்பலுக்கும் இந்த மாதிரி போதை வஸ்துக்குள்ள கும்பலுக்குடையும் தொடர்புல இருக்கிறான். அவனை தான் முதல்ல கைது பண்ணணும்.
ஒரு சில நாட்கள்ல வந்து அதற்கான உறுதியா இதற்கான தகவல் வந்து வெளிவரும் அப்படின்னு நம்புறீங்களா சார்?
வரட்டும், வா வெளில வா, என்னைக்கு இருந்தாலும் வெளியே வந்துச்சு இல்லை. இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்த? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அவன் குற்றவாளின்னு சொல்கிறோம், அதுக்கு முன்னாடி சில வழக்குகள் இருக்கான்னு சொல்கிறோம், உனக்கு நெருங்கிய உறவினர் சொல்கிறோம். நீ அங்கெல்லாம் இல்லாமல் நீ ஏதோ பெரிய உலகமாக வந்து யோகியம் மாதிரி பேசுவ. அமீர்னா அப்படி யோகியமானவரா? எந்த விதத்தில் இவன் வந்து நியாயமானவன் இப்போ பார்க்குறீங்கள? எடுத்த உடனே பெருசாக நான் வந்து இந்த சமுதாயத்தில் அப்படி பண்ணிட்டு இதை பண்ணிட்டு உன் யோகியதையை கிழிஞ்சு போய் நிற்கிதே இன்னைக்கு. அசிங்கமா இல்லை? வெளியில வான்றேன், எதுக்கு நீ மூடி முறைச்சி உட்காந்துருக்க? இல்லைங்க இது அவதூறுங்க, நான் போய் கம்ப்ளைண்ட் கொடு, அவதூறு பண்ற பரப்புறாருன்ட்டு புகார் கொடு. ஒன்றுதான் ராஜா அவனை விசாரிக்கணும்னு நான் சொல்றேன். இப்போ நான் ரெண்டு மூணு நாட்கள்ல நான் இதுக்கான சம்பவத்தை ஏற்படுத்திட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு புகார்தாரரா அமீரை விசாரிக்கணும், வெற்றிமாறனை விசாரிக்கணுன்றதுல என்னோட உறுதியா இருக்கேன் அந்த விஷயத்துல. இவர்கள் அது மட்டும் இல்லை, எம் எம் அபுபக்கரா அவனை விசாரிக்கணும். இன்னும் பல துறையில் அந்த இந்த பொன் கயல், நீங்க ஒரு மோசடி கும்பல், ஒரு மோசமான கும்பல், இந்த தேசத்தையே அழிக்கக்கூடிய சீரழிக்கக்கூடிய ஒரு கும்பல்கிட்ட இருந்து நீங்க பணம் வாங்கி நடிக்கிறீங்கன்னா அவனை பத்தி தெரிஞ்சு ஏற்கனவே அவன் குற்றவாளினே தெரியும், அவனை காவல்துறை அதிகாரியை சந்திக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க?
அந்த மாதிரி கும்பலெல்லாம் இந்த ameer போன்ற சமூகத்தில் பசும்போல் போத்திய புலி மாதிரி காமிச்சிக்கிட்டு இவங்க வந்து இவனுடைய உண்மை முகம் தெரிஞ்ச உடனே நான் வந்து எனக்கு தெரியாது, நான் எனக்கு எல்லாருக்கும் பார்க்காம நானும் டிவி பார்த்துட்டு இருக்கேன், நானும் வந்து பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு தான் தெரியும்னா இந்த கும்பலோட தொடர்பு இருந்ததில் இன்னைக்கு கொஞ்சம் ரூபாய்லாம் கிடையாது. நான்கு ஹோட்டலில் நீ வந்து பங்குதாரா இருந்திருக்கிற. நான் என்னங்க காஃபி ஷாப்பில் தானே பங்குதாரரு அப்படின்னா, ஏன்னா அந்த காஃபி காசில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. அவன் அந்த சா சாதிக் மாஸ்டர்ன்றவன் வந்து இவ்வளோ விஷயங்களை சொல்கிறான். jaffer அந்த ஏரியா என்னென்ன சொல்கிறான், ட்ராவல்ஸ் அவனே வச்சுருக்கான், ஒரு பொருள் கடத்துறதுக்கான அத்தனை அவன் மூவ்மெண்ட்டாக வச்சுருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ப்ராடக்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதில் தான் இவன் வந்து வேலை பார்க்குறான். எக்ஸ்போர்ட்டும் அவன் தான் வச்சுருக்கான், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டும் வச்சுருக்கான், ட்ராவல் ஏஜென்சியும் வச்சுருக்கான். இப்படி இப்படி எல்லா விதமான தொழிலுக்குமே உறுதுணையாக போகிறான். அதுக்கு இந்த யோகி அம்மா யோகியன் இருக்கான்ல ameer, கூட்டு போய் சிஎம்ஐ பார்க்குற, பழைய தம்பி உதயநிதியை பார்க்குற, எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்டு அவன் காசு கொடுக்காம நீ வேலை செஞ்சிருவியா? உன் அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா ஏன் வந்துச்சுன்னு ஐடி கேட்க மாட்டான்னா, இன்கம் டேக்ஸ் கேட்க மாட்டானா, இதுவே கேட்க மாட்டானா என்ஐயில்.
முதல்ல இந்த மாதிரி நிதியெல்லாம் கொடுக்கறதெல்லாம் எதற்காக சார்? இந்த மாதிரி
தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தன்னை பஞ்சாயத்து வந்துச்சு. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேம்மா. பருத்திவீரன் படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது, சாரி படம் முடிஞ்ச பிறகு ஒரு பஞ்சாயத்து வருது. கலைஞர் இருந்தாரா? இப்போ கலைஞர் பஞ்சாயத்து வச்சு பண்ணி வைக்கிறாரு இவங்களுக்குள்ளேயும் சிவகுமார் குடும்பத்துக்கும். சிவகுமார் குடும்பம் வந்து அமீருக்கு செய்கிறது மிகப்பெரிய துரோகம். அதை நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அமீருடைய வளர்ச்சி பதிமூணு வருஷம் வளராததுக்கு சிவகுமார் குடும்பம் தான் முக்கிய காரணமும் கூட. இன்னைக்கு வரையும் அவருக்கு நல்ல தயாரிப்பாளரோ நல்ல நடிகரோ வந்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாம அளவுக்கு பண்ணி கொடுக்குற எல்லா விதமான இந்த பேக் ஃபேர் வேலை பார்க்குறது எல்லாமே இந்த சிவகுமார் குடும்பம் தான். இவங்கெல்லாம் வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், அந்த வடிவேல் படத்தை சொல்கிற மாதிரி இவனுக்கெல்லாம் ஒரு பசும் புத்திய புலி மருந்தி சுற்றிட்டு இருக்காங்க. இவனுக்கெல்லாம் மோசமான உருவங்கள் சினிமான்ற பொருள். இன்னைக்கு வரையும் சார் நான் கேட்குறேன், சிவகுமார் குடும்பத்துக்கு என்னங்க ஆபத்து? இன்னைக்கு வரையும் ஏன்டா ரெண்டரை வருஷமா பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க போலீஸ் பாதுகாப்பு அவனுக்கு? சிவகுமார் எதுக்கு குடும்பத்துக்கு எதுக்கு பாதுகாப்பு? நீங்க என்ன அவ்வளோ பெரிய இதுவா நீங்க உங்களை பாதுகாக்கிற அளவுக்கு? அப்புறம் சினிமாவில் பெரிய கிழிக்கின்னு கிழிச்சிருவீங்க, நான் அதை பண்ணுறோம் இதை நான் இப்போ சிங்கம் அப்படின்னு மீசெல்லாம் முறிக்கணும் வந்து நிற்கிறீங்க. உனக்கு எதுக்கு, உன் குடும்பத்துக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? ரெண்டரை வருஷமா போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. இதையெல்லாம் தன்னை பாதுகாத்ததற்காக இவங்க செய்கிற வேலை. அதே மாதிரி தான் இந்த ameer என்கின்ற நபர் இந்த சமுதாயத்தில் பல சீர்கேடுகளுக்கு உறுதுணையாக வேலை செய்யக்கூடியவராக இருக்காரு. வெளிச்சத்துக்கு வா, நான் விசாரணைக்கு நான் வந்து உன்னை சேர்க்கணும்னு நான் புகார் கொடுக்க தான் போகிறேன். உன்ன மாதிரி ஆட்கள்லாம் ஒழிக்கக்கூடிய சமுதாயத்தில்
சார், இப்போ சினிமா, போதை, அரசியல் இப்படின்னு இப்படின்னு வந்துட்டு இருக்கிற நேரத்துல இப்ப அமீரை தொடர்ந்து பலருமே வந்து அதுல சிக்குவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கறீங்களா?
உறுதியாக சினிமா பிரபலங்களே சிக்குவாங்கம்மா. நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு காணொலியில் ஒரு விஷயம் ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தார். அண்ணா நகரில் ஒரு சம்பவம் வந்து நடக்குது. போதைப் பொருள் கும்பல், நைஜீரியன் கும்பலை பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே அந்த காவல்துறை அதை ஏற மாற்றிடுறாங்க. ஏன்டா மாற்றினீங்கன்னு அவர் சரியான விஷயத்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் வெளிப்படுத்துறார். இன்னைக்கு வரையும் அவருக்கு த பதில் கொடுக்க முடிஞ்சுதா காவல்துறையால்?
ஒரு மோச அது வந்து அது ஏன்னு கேட்டால் ஒரு நடிகர் பட்டாளத்துக்கே அவன் தான் சப்ளை பண்ணுறான். நடிகர் சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர்களுக்கு எல்லாத்துக்கும், ஆந்திராவிலேருந்து வந்த நடிகர்களுக்கும், தெலுங்கானால வந்து இவங்க வந்திருக்கும், அவனுக்கெல்லாம் வந்து இங்கேருந்து ஒரு பெரிய கும்பல் செட் அவுட் பண்ணுறதா தான் தகவல் வெளியில். ஏன் மறுக்க வேண்டியதானே காவல்துறை? ஏன் மறுக்க மாட்டேங்கிறீங்க? சாட்டை கேட்ட கேள்வி சரியானதா இல்லையா? ஒரு அதிகாரி எப்படா மாற்றுவீங்க நீங்கள்? ஒருத்தன் பிடிச்சி கொடுக்க ஒருத்தர் பண்ணுறான். அப்போது உங்கள் சினிமா பிரபலங்கள் வந்து யாரையும் வந்து யார்கிட்ட இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணுது? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் சினிமா பிரபலங்கள் மட்டுமல்ல, அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அதிகாரிகளும் மாட்டுவார்கள்.
அதுல முக்கியமா இருக்கக்கூடிய திமுகவிற்கு வந்து இது ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாமா சார்?
பயத்தைன்றதை விட நம்ம ஊரில் சின்ன பையில சொல்ல உச்சா போயிட்டான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இடத்துல இருக்கானுங்க நம்ம ஆளுங்க. அந்த குழந்தைங்கள்லாம் அப்படி ஒரு கட்டத்தில். ஏன்னா இது சரியான வாய்ப்பை பார்த்துட்டே இருந்தாங்க மத்திய அரசு.
நாடாளுமன்ற தேர்தல் வேற வரப்போகுது.
இந்த வச்சு இந்த விஷயத்தில் வச்சு செய்வார்கள் திமுகவினர்.
இதுவரைக்கும் Jaffer Sadiq இப்ப வெளியில காட்டாததுக்கான காரணம் கூட அதுவா இருக்கலாம், அப்படிதானே சார்?
பரவலாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் நான் வந்து கேட்டதாகவோ அவர் சொல்றதாகவோ அவர் சொல்றதாகவோ நான் அப்படிலாம் உடனே ஆதாரம் இருந்தால் சரியாக விஷயத்தில் பேசுவேன், இல்லைன்னா பேசவே வேணாம்னு நினைப்பேன். இந்த விஷயத்தை பொறுத்தையும் நான் பல்வேறு விஷயங்களில் சேகரித்த விஷயங்களில் திமுகவுக்கு பேர் ஆபத்தை உருவாக்கும் என்பது என்னுடைய கருத்து.
அதற்கான ஆதாரம் வந்து உங்ககிட்ட இருக்கு, அப்படிதானே சார்?
வருங்க, நம்ம என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரம் தான் வந்து கொடுக்குறானே மத்திய அரசு, உங்களுக்கு எடுத்துன்னு வந்து வச்சிருக்கானுங்களே. நீங்கள் உங்கள் டிரான்சாக்ஷன்லாம் எங்கெங்கே ஆயிருக்கு என்னென்னு பார்த்துருக்காங்கல்ல. உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம். பரதேசி பையன் அமீருக்கே வந்து இத்தனை பத்து லட்ச ரூபா கொடுக்குது, எப்படி எங்கேருந்து வந்துச்சு பணம்? யார் அப்போ விட்டு பணம்? இந்த மாதிரி மக்களை வந்து ஏச்சி பிழைக்கிற பணத்தை போதையில்லாத சாப்பிட்ற பணம் தான் பணம் அவனுக்கு. இஸ்லாத்தில் சொல்லியிருக்கான் அறாம்னு சொல்கிறான், சட்டவிரோதமான செயல்பாட்டுக்கு அறாம்னு சொல்கிறான். அப்படி ஒரு சமுதாயத்தில் பிறந்துட்டு இவன் பண்ணுற அயோக்கியத்தனம் என்பது எங்கேயுமே ஏற்றுக்க முடியாது.
இப்ப போதைப் பொருள் வழக்குல தான் வந்து எல்லாருமே இன்னும் வந்து நிறைய முக்கிய புள்ளிகள்லாம் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க சிக்கும் பொழுது வெளிவராத பல உண்மை தகவல்கள்லாம் வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
உறுதியாக இருக்குது. நீங்கள் இந்த வாட்டி சிக்க போகிறவர்கள் பெரும் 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 புள்ளிகள். அதாவது தேச விரோத செயல சர்வதேச ச குற்றம் இது, ஓகேங்களா? யாராக இருந்தாலும் சர்வதேச குற்றம். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி அவ்வளோ ஈஸியாக கடந்து போயிட முடியும்னு நினைக்கிறீங்க? மற்றவர்கள் கடந்து போனாலும் நான் விட மாட்டேன். எவ்வளோ பெரிய உள்ளே உட்கார வச்சு இந்த இன்வெஸ்டிகேஷனில் என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீதிமன்றம் வரையும் நான் செல்வேன்.
இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.